கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூரில் விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக முதலமைச்சரை பதவி விலக கோரி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய ரயில் நிலையம் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர்கள் சிவா ராஜமாணிக்கம், கோபால் ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கள்ள சாராயத்தை ஆறாக ஓட விட்டார் முதலமைச்சரை கண்டிக்கிறோம். கள்ள சாராய விற்பனைக்காக.
தேனி மாவட்டம் பங்களாமேடு பகுதியில் திமுக அரசுக்கு எதிராக அதிமுகவினர் முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விஷச்சாராய விற்பனையில் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த விவகாரத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தி கட்சி தொண்டர்கள், பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
காய்ச்சிறாங்க, காய்ச்சிறாங்க. கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கைது செய். விடியா திமுக ஆட்சியில்.
புதுச்சேரி அண்ணா சிலை அருகே கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்பு தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதிமுக கட்சியினர் கருப்பு சட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் திமுக அரசு பதவி விலக வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. ஈரோட்டில் விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வீரப்பன் சத்திரம் பேருந்து நிறுத்தம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமை வகித்தார். மேலும் இதில் முன்னாள் அமைச்சர் KC Karuppannan, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயக்குமார், பன்னாரி உட்பட முக்கிய கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
பாடம் புகட்டுகிற தேர்தலாகத்தான் 2026 தேர்தல் அமையும் என்பதை நான் இந்த நேரத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் கள்ளச்சாராயம் பெருகி இருக்கிறது, கஞ்சா பெருகி இருக்கிறது, அதை போல போதை கருத்துக்கள் இங்கே பெருகி வருகிறது. போதை என்றால் சொன்னாலே.